நேற்று நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல ராகுல் காந்தி போன்ற எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் வந்து நக்சல் போல பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்களை வந்து பிரதமர் மோடி அவர்கள் வெளுத்து வாங்கி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரம்ப் அதிபர் பதவிக்கு வந்து பிரதமர் மோடியை வந்து பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பு விடுத்தாங்க. யார் மூலியமா அப்படின்னா வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மூலியமா மூன்று நான்கு முறை அழைப்பு விடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பொய்யான தகவலை வந்து ராகுல் காந்தி அவர்கள் பரப்பி இருக்கிறார். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் பிரதமர் மோடி அவர்கள் அப்படி ஒரு செயல் நடக்கவே இல்லை, அப்படியே அப்படி வந்து நான் எனக்கு அழைப்பு விடுத்து இருந்தாலும் சரி, நான் இந்த விஷயங்களுக்கு நான் செல்ல மாட்டேன், வெளிநாடுகளுக்கிடையே இந்தியாவின் கௌரவத்தை குலைக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய செயல்களை பிரதமர் என்ற பதவியில் இருக்கக்கூடிய மோடியாகிய நான் ஒரு நாளும் செய்ய மாட்டேன் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே தெரியும் பிரதமர் ட்ரம்ப் பதவி ஏற்பு விழாவிற்கு கலந்து கொள்ள மாட்டார் அப்படின்றது பொதுமக்களுக்கும் அறிவு இருப்பவர்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிறாரு. மீதி பேர் இதை பேசுகிறார்கள் அப்படின்னா இதை ஒரு விவாதமாக்க விரும்புகிறார்கள் அப்படின்றத வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. அதாவது இதன் நோக்கம் என்னன்னா, இந்தியாவிற்கு எதிராக பேச வேண்டும், இந்தியாவினுடைய அந்த அமைதி பூங்கா என்ற நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியினுடைய பேச்சு வந்து இப்படி இருக்கு அப்படின்றத வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் நிறுத்தி கொள்ளல, மோடி என்னும் நான் பிரதமராக இருந்து இந்தியாவில் என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கேன் அப்படின்ற விஷயங்களையும் எடுத்து சொல்றாரு. அதாவது இந்த பிரிவு சட்டம் முன்னூற்று எழுபதின் கீழ் வந்து பாத்தீங்கன்னா அதை நீக்கப்பட்டதன் காரணத்தால் காஷ்மீர், லடாக் போன்ற பகுதிகள் எப்பவுமே பதற்றத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், அங்கு வாழக்கூடிய பெண்கள், குழந்தைகள் என அனைவருமே வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அமைதியாக நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்டிஏ ஆட்சி செய்வதுதான் காரணம் அப்படின்னு சுட்டி காட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, முஸ்லிம் பெண்கள் வந்து பல நேரங்கள்ல இந்த திருமணத்துல பல திருமணங்கள் ஆண்கள் செய்து கொள்வதால் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் முத்தலாக் என்ற சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லிம் பெண்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்திய அந்த பெருமை வந்து என்டிஏ ஆட்சிக்கே சேரும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுல பாத்தீங்கன்னா முந்தைய ஆட்சி காலத்துல இந்த பட்டியலின பிரிவை சேர்ந்த மக்களுக்கு வந்து மருத்துவ படிப்பு இருக்கைகள் வந்து ஏழாயிரத்து எழுநூறா தான் இருந்தது. ஆனா என்டிஏவின் ஆட்சி, மோடியினுடைய ஆட்சி வந்த பிறகு அது தற்போது பதினேழாயிரம் அப்படின்ற எண்ணிக்கையில உயர்த்தப்பட்டுள்ளது அப்படின்றதையும் பெருமிதமாக சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, எஸ்டி பிரிவினருக்கு அளிக்கப்பட்ட அந்த இருக்கைகள் வந்து பார்த்தோம்னா மூவாயிரத்தி எட்நூறு தான் இருந்தது. ஆனா என்டிஏவின் ஆட்சி, மோடியினுடைய ஆட்சி வந்த பத்து ஆண்டு காலத்தில் அது தொள்ளாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று கூறியிருக்கிறார். மேலும் ஓபிசி பிரிவை சேர்ந்த மக்களுக்கான அந்த மருத்துவ படிப்பு இருக்கைகள் அப்படின்னு சொல்லப்படும் போது பதினான்காயிரத்திலிருந்து முப்பத்தி இரண்டாயிரமாக உயர்த்தி இருக்கிறார். இப்படி மக்களுக்கான, மக்களுக்கு தேவைப்படுகிற, மாணவ மாணவிகளுக்கு தேவைப்படுகிற அத்துணை வளர்ச்சிகளையும் என்டிஏவின் ஆட்சி, மோடியினுடைய ஆட்சி தான் கொடுத்திருக்கிறது என்று பிரதமர் மோடி அவர்கள் பெருமிதமாக பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, பிரதமர் மோடி அவர்களின் என்டிஏ ஆட்சியினுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, காந்தியடிகளினுடைய வழியில் இருக்கக்கூடிய வகையில, அதாவது மிகவும் தாழ்த்தப்பட்ட கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவது மட்டுமே முதல் குறிக்கோளாக என்டிஏ ஆட்சி வைத்திருக்கிறது. அதையும் மேம்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. பிரதமரினுடைய வீடு வழங்கும் திட்டம், இலவச எரிவாயு வழங்கும் திட்டம் அப்படின்னு பல திட்டங்கள் பெண்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் என்டிஏ ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த ஆட்சியை, அமைதி பூங்காவாக திகழக்கூடிய இந்த இந்தியாவை பற்றி அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வகையில் ராகுல் காந்தி பேசியிருப்பதை ஒரு நாளும் ஏற்க முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரே வார்த்தையில் இவர்களை முட்டாள் அப்படின்னே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணன் திருப்பதி அவர்களும் ராகுல் காந்தியினுடைய இந்த விமர்சனத்துக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. இதுதான் நேற்று நாடாளுமன்றத்துல பிரதமர் மோடி அவர்கள் எதிர்கட்சி ராகுல் காந்தி அவருடைய மூக்கை உடைக்கக்கூடிய வகையில் பேசிய சொற்பொழிவுகள்.